Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நீங்க சாப்பிடும் பப்பாளி பழம் இயற்கையாகவே பழுத்ததா அல்லது ரசாயனங்கள் மூலமா பழுக்க வைக்கப்பட்டதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பப்பாளி பழம் பார்க்கறதுக்கு கவர்ச்சியாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு பழம். இதுல நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பழமும் கூட. ஆனா சமீப காலமா பப்பாளி ரசாயனங்கள் மூலமா பழுக்க வைக்கப்படுது. இது ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. சந்தைகள்ல அனைத்து வகையான சேர்க்கைகள், ஊசி மற்றும் ரசாயனங்கள் மூலமா பழங்கள் பழுக்க வைக்கப்படுது. தர்பூசணி, மாம்பழம், வாழைப்பழம் பழுக்க வைக்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல பப்பாளி பழமும் இப்பெல்லாம் ரசாயனங்கள் கலந்து அதன் மூலமா பழுக்க வைக்கப்படுது. பப்பாளி பழம் ஆரோக்கியமான பழம் மற்றும் குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சுவையான பழம். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல பழமாவும் இருக்கு. இந்த பழத்துல பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. Vitamin A, vitamin C, potassium, நார்ச்சத்து, ஃபோலிக் அமிலம் மற்றும் என்சைம், பாப்பைன், மெக்னீசியம், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது பப்பாளி பழம்ல. பப்பாளி சாப்பிடுவதால செரிமானம் மேம்படுது, மலச்சிக்கல் குணமாகுது, கண் பார்வை தெளிவாகுது, நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படுது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை ஆரோக்கியமா வைத்து உடல் எடையை குறைக்க உதவுது. நீங்க இயற்கையாக பழுத்த பப்பாளியை சாப்பிடும்போது மட்டும்தான் அவை ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு கொடுக்கும். ஆனா சமீப காலமா சந்தையில விற்கப்படும் பப்பாளிகள் கால்சியம் கார்பைட் கற்கள் மூலமா பழுக்க வைக்கப்படுது. இது சிறிய பழங்கள் முன்கூட்டியே பழுக்க வைக்கும் ஒரு ரசாயனம் மற்றும் FSSAI தடை செய்யப்பட்ட ஒரு ரசாயனம் ஆகும். அதிக லாபம் ஈட்டணும் அப்படின்றதுக்காக சிறிய பப்பாளிகளை மரங்கள்ல இருந்து பறித்து இந்த ரசாயன கற்களை வைத்து சீக்கிரமாவே பழுக்க வைக்கப்பட்டு அதை சந்தையில விற்பனை செய்யறாங்க. கால்சியம் கார்பைட் கற்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கால்சியம் கார்பைடுங்கிறது மாம்பழம், வாழைப்பழம் மற்றும் பப்பாளி பழங்களை பழுக்க வைக்க பயன்படக்கூடிய ஒரு ரசாயன கற்கள் தான். கால்சியம் கார்பைடின் அபாயங்களை கருத்தில் கொண்டு உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் விதிகள் 2011 கீழ் பழங்களை பழுக்க கால்சியம் கார்பைட் பயன்படுத்துவதை FSSAI தடை செஞ்சிருக்காங்க. இந்தியாவில் பழங்களை பழுக்க வைக்கிறதுக்கு பாதுகாப்பான மாற்றா எத்திலின் வாயுவை பயன்படுத்தலான்னு FSSAI அனுமதி கொடுத்திருக்காங்க. கால்சியம் கார்பைடு பழங்களை பழுக்க வைக்கும் முறை ஆபத்தானதுன்னு உணவு பாதுகாப்பு ஆணையம் கூறியிருக்கு. இது கடுமையான உடல்நல கேடுகளை ஏற்படுத்தணும் எச்சரிச்சிருக்காங்க. கால்சியம் கார்பைடு ஒரு ஆபத்தான ரசாயன கற்கள். இது பாதகமான ஆரோக்கிய விளைவுகளை ஏற்படுத்துது. இது நிறமற்றது மற்றும் மணமற்றது. அதோட ஈரப்பதத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அசிட்டிலின் வாயுவை உருவாக்குது. இது புற்றுநோயை ஏற்படுத்தும் அபாயத்தை உருவாக்குது.
இதனால என்ன பக்க விளைவுகள் ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, கால்சியம் கார்பைடு அபாயகரமான வாயுவை அசிட்டிலின் வெளிப்படுத்தும் போது இதுல ஆர்சனிக் மற்றும் பாஸ்பரஸின் தீங்கு விளைவிக்கக்கூடிய தடயங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பொருட்கள் நம்ம உடம்புல போகும்போது அது தலை சுற்றல், வயிற்றுல எரிச்சல், பலவீனம், விழுங்குவதில் சிரமம், அடிக்கடி வாந்தி வருவது, தோல் புண்கள் போன்ற பல உடல் நல உபாதைகளை ஏற்படுத்துது. இந்த வாயு சுவாச பிரச்சனைகள், கண் எரிச்சல் மற்றும் தோல் எரிச்சல் ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. கூடுதலா கால்சியம் கார்பைட்ல ஆர்சனிக் மற்றும் பாஸ்பரஸின் தடயங்களும் நிறைஞ்சிருக்கு. அவை நச்சு பொருட்கள் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. இந்த கால்சியம் கார்பைடு மூலமா பழுக்க வைக்கப்பட்ட பப்பாளியை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செயற்கையா பழுத்த பப்பாளி பொதுவா அதோட தோலுல மஞ்சள் மற்றும் பச்சை நிற திட்டுக்கள் இருக்கும். பழத்தின் சில பகுதிகளில் பழுக்காம இருக்கும். சில நேரங்கள்ல கால்சியம் கார்பைடு கற்கள் மூலமா பழுத்த பப்பாளியில ஒரு வெள்ளைத்தூள் எச்சம் படிஞ்சிருக்கும். பழத்தின் தோலுல அது போன்ற எச்சம் இருக்குதா அப்படின்னு சோதிச்சு பார்த்து வாங்குங்க. இது செயற்கையா பழுக்க வைக்கப்பட்டம் அப்படின்னு குறிக்கும். ஆனா இயற்கையா பழுத்த பப்பாளி பொதுவாவே தோல் முழுவதும் ஒரே மாதிரியான மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். கால்சியம் கார்பைடு கற்கள் மூலம் பழுக்க வைக்கப்படும் பப்பாளி இன்னும் கடினமா இருக்கும். அதோட தோல் மேல மஞ்சள் நிறத்துல தோன்றும். ஆனா இயற்கையாவே பழுத்த பப்பாளி பொதுவாவே தொடுவதற்கு மென்மையாவும் அழுத்தும் போது சற்று வீங்கியது போலவும் இருக்கும். இயற்கையாவே பழுத்த பப்பாளிகள் சுவையான மற்றும் நறுமணம் மிகுந்ததா இருக்கும். ஆனா செயற்கையா பழுக்க வைக்கப்பட்ட பப்பாளி பழங்கள்ல மணம் கம்மியா இருக்கும், அதே போல சுவையும் கம்மியாவே இருக்கும். அதனால பப்பாளி பழங்கள் வாங்கும்போது அதோட நிறத்தை பார்த்தும் அதோட சதை பகுதியை தொட்டு பார்த்தும் வாங்குறது ரொம்ப நல்லது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த பப்பாளி பழத்தை குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி உணவுல சேர்த்து சாப்பிட கொடுக்கும்பொழுது அவங்களோட உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Aazhiya சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.